Hello friends, singapenne சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். singapenne சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்பு வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ்க்கு நம்ம நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டோமே, நம்ம அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டாக பேசி பழகுன்னு சொல்லியிருந்தார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் காதலிக்கச்சு அவருக்கு வந்து நம்ம இப்போ துரோகம் பண்ணிட்டோமே சொல்லி மனசால ரொம்ப நொந்து போனார். இதனால் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு ஆனந்தி வந்து நினைக்கிறாங்க, இவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர் அன்பு, ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவர்னாலே வந்து இன்னுமே நான் அவரை காதலிக்க ஆரம்பித்தேன், ஆனால் இவர் இனிமேல் நமக்கு கிடைக்கவே மாட்டாரோ, அந்த நல்ல குணத்தாலே இனிமேல் எனக்கு கிடைக்கவே மாட்டாரோன்ட்டு ரொம்ப ஃபீல் ஆகுது. கடவுளை நீ தான் காப்பாற்றணும், எங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறாங்க. அந்த சமயத்தில் வந்து வந்து பூசாரிகிட்ட வந்து அன்பு கேட்குறாரு, நம்பிக்கை துரோகம் அப்படின்னு ஒருத்தர் நம்ம மேலே நம்பிக்கை வச்சு அதுக்கு துரோகம் பண்ணிட்டோமா, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொன்னா, அதுக்கு பரிகாரம் அப்படின்னா அது வந்து மனசாட்சி ஒன்று தான் இருக்குது. யாருக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சீங்களோ அவங்ககிட்ட போய் மனசார மன்னிப்பு கேளுங்க. அதுதான் வந்து அது மட்டும் இல்லாமல் இனிமேல் நீங்கள் அந்த தப்பை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்துட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியை விட்டு வந்து விலக போகிறாரா அப்படின்னு வந்து தெரியல, எல்லாருமே அதான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்து ஆனந்தியை காதலிக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே நம்பிக்கை வச்சுருந்தா நம்ம வந்து இப்படி ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் வந்து ஆனந்தி விட்டு போகிறதுக்கு கூட வந்து வழி இருக்குது. நான் வந்து ஒரேடி ஆனந்தி விட்டு விலகி போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் விலகி போக கூட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஆனந்தி வந்து அதை நினச்சி தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அந்த மகேஷ் வந்து விலகி போயிடக்கூட, மகேஷ் வந்து காதலிக்கிறா தெரிஞ்சு அன்பு வந்து என்னை விட்டு விலகி போயிடுவார், அவரோட நான் சேர முடியுமா தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேண்டிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறது பார்க்கலாம். ஆனந்தி சீரியலில் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு கையில் அடிபட்டுருச்சு. உடனே வலி வலின்னு சொல்லி கத்துறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா மாமி தான் வந்து வராங்க. அப்போ காவேரி அவங்கெல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. இந்த காலத்தில் இப்படியுமா மனுஷங்க இருப்பாங்க, இப்படி வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு உதவி செய்ய மாட்டாங்களா, ச்சே எவ்வளோ மோசமானவங்க அப்படின்னு சொல்லி என் மாமி வந்து நினைக்கிறாங்க. கொஞ்சம் கூட உதவி செய்யாமல் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இவங்கெல்லாம் என்ன மனுஷங்களோ அப்படின்னு சொல்லி காவேரி அவங்கெல்லாம் வந்து அதுக்கப்புறம் மாமிகிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, காவேரி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு அன்னிமை தான் கையில் அடிபட்டுருச்சு அப்படி சொல்கிறாங்க. அப்புறம் பாட்டி வந்து சொல்கிறாங்க, உனக்கு இதெல்லாம் அவசியமா, நீ பேசாம உன் வீட்டுக்கு போ, நான் என் வீட்டுக்கு போக மாட்டேன், என் பொண்டாட்டி என்னைக்கு வராலோ அன்னைக்கு தான் என்னோட வீட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் குமரன் வந்து புதுசாக ஸ்டூடியோ வந்து திறந்திருக்காரு. அப்போ வந்து நிவின் வர்றாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னா நீ வந்து வாழ்க்கையில மேலும் மேலும் உயர்ற அப்படி பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ வாழ்க்கையில பெரிய அளவில் நீ வரதான் போற அப்படின்னு சொல்றாரு.
நான் அதை பார்த்து சந்தோஷப்பட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அப்பளம் விற்கலாம்னு சொல்லிட்டு காவேரி வந்து போகிறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் வந்து வருத்தப்படுறாரு. இங்கே நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், இவ எப்படி அப்பளம் விற்றுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. அப்புறம் பின்னாலே போய் அப்பளம் வாங்கிட்டு போய் அந்த ரெண்டு மட்டு டப்பா, ஒரு பெரிய அட்டை டப்பாவில் ரெண்டு கொடுக்குறாங்க. ரெண்டையுமே தானே வாங்கிட்டு போயிடுறாரு. இன்னும் 4 பெட்டி வேணும், நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. சரி சொல்லி காவேரிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இன்னும் 4 டப்பா வேணுமா அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் 4 டப்பாவா, சரிங்க கண்டிப்பாக 4 டப்பா நான் வந்து கொண்டு வரேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரிக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக காவேரி வேண்டான்னு சொல்லிடுவாங்க. பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மக்கள் சேனல் சேவ் பண்ண. Thank you.